குவைத்தில் நடந்த தீ விபத்து பற்றி அநேகமாக தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 53 பேருக்கு மேலே செத்துருக்காங்க. அதில் ஒரு 40 பேருக்கு மேலே இந்தியர்கள், அதில் குறைஞ்சது ஒரு 8-10 தமிழர்கள் இருக்கலாம் இது வரைக்கும். இது எண்ணிக்கை கூடலான்றாங்க. ஏன்னா அந்த கட்டடத்தில் இருந்த மொத்த பேரும் எண்ணிக்கை 160ன்றாங்க. ஆனால் அன்னைக்கு 193 பேர் அந்த கட்டடத்தில் இருந்தாங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு எமர்ஜென்சி கான்டாக்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மேபி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா அந்த நம்பர்ஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்தியாவுக்குள்ளே ஒரு வேளை நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா +91 1800 309 3793. வெளிநாட்டிலேருந்து பண்ணுறீங்க அப்படின்னா +91 80 6900 9900. அது இல்லாமல் இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க இந்தியாவுக்கு, அதான் வெளிநாட்டிலேருந்து பண்ணுறப்போ +91 80 6900 9901. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸு கிடைக்கும். ஏன்னா இப்போது இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து தன்னோட ரெப்ரசன்டேட்டிவாக இங்கே அமைச்சிருக்காங்க. அவங்க உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ, என்ன தகவல் வேணுமோ அதை கொடுப்பாங்க. இப்போது இது வந்து குவைத்தில் இந்த மாதிரி ஒரு ஏரியா இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. அது ஒரு கட்டடம் வந்தது வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, அந்த கம்பெனி அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்காக தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. அங்கே தான் வந்து விடிய காலையில் ஒரு 4 மணிக்கு தூக்கத்துலேயே, ஜென்ரலாக செத்ததுக்கப்புறம் எல்லோரும் எரிப்பாங்க, இங்கே எரிஞ்சு செத்து போயிருக்காங்க. அங்கேயா கீழே அடித்தளத்தில் அந்த கிச்சன் இருந்திருக்காங்க. அங்கே துபாய் அந்த ஷிஃப்ட்டு மாறி மாறி போவாங்க இல்லைங்களா, டே ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டுன்ட்டு. நம்ம நைட் ஷிஃப்ட்டு போகிறவங்க ஏர்லி மார்னிங் வந்து அதை சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்கினாலும் இது ரெகுலராக நடக்கிறது. அந்த கட்டடத்தில் அவங்க உட்காந்து சமைக்கிறப்போ ஏதோ ஒரு வகையில் தீ பரவிடுச்சு. ஆனால் அது என்ன ஏதுன்னு அதை கவனிச்சாங்களா கவனிக்கலையா, அவங்களுக்கே தெரிஞ்சு நடந்துச்சா தெரியாமல் நடந்துச்சா தெரில. பில்டிங் பூரா, அது வந்து ஒரு 6 மாடி கட்டடம், பில்டிங் பூரா தீ பரவ ஆரம்பிச்சு. விடிய காலம் 4 மணி ஷிஃப்ட்டு போயிட்டு வந்தவன் முழிச்சிருப்பான். ஆனால் ஏற்கனவே டே ஷிஃப்ட்டு பார்த்துட்டு வந்தவன் அதுவும் 4 மணி நல்லா தூயா. சில பேர் பட்னி எந்திரிச்சிட்டானுங்க, ஏதோ ஒரு சென்ஸில் எந்திரிச்சிட்டு அத்தனை பேர் அலறி அடிச்சுட்டு ஓடி வந்திருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் எந்திரிக்கும் போது பூரா புகை மண்டலமாக தான் இருந்திருக்கு. முகத்தில் துணியை வச்சு மறைச்சிக்கிட்டு அந்த புகையிலேருந்து காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க கிளம்பி வந்திருக்காங்க. ஆனால் பல பேர் என்ன நடக்குதுன்னு தெரியாமலேயே தூக்கத்திலேயே உசுறு போயிருக்கு, மூச்சு திணறி.
அதில் சில பேர் ஓடி வந்து மாடியிலேருந்து, ஏன்னா இருப்பாங்க நாலாவது மாடியிலலாம் இருப்பாங்க இல்லை, அவங்கெல்லாம் ஓடி வந்து குதித்து செத்து போயிட்டாங்க. இதெல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்தவங்க சொல்கிறாங்க. அங்கே மோஸ்ட்லி வந்து அங்கே அந்த கட்டடத்தில் பர்டிகுலராக இருந்தவங்க இந்தியன்ஸ் ஜாஸ்தி. அது இல்லாமல் அதில் பர்டிகுலராக கேரளைட்ஸும் தமிழ்நாடு சேர்ந்தவங்களும் ரொம்ப ஜாஸ்தி. இங்கே இருக்கிற பாதி பேர் இப்போ உசுரோடு இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அங்கே இருக்கிற அந்த எரிந்து போன உடல்கள் இருக்கு இல்லைங்களா, அடையாளம் காண முடியாத அளவுக்கு சுத்தமாக எரிஞ்சு போச்சு. இப்போ அந்த உடல்களை எல்லாம் இவங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணுறதுக்கு முடியாது. அதெல்லாம் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து அதை அனலைஸ் பண்ண முடியுமா. இதை குவைத் கவர்மெண்ட்டு நாங்கள் என்ன விசாரிச்சு ஒன்றும் பண்ண முடியாது, it's a kind of accident அப்படின்ட்டு போயிடுவாங்க. நாங்கள் செக்யூரிட்டிலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஜென்ரலாக அந்த அங்கே இருக்கிறவங்க நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி அவ்வளோ அசால்ட். ஏன்னா இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் எதுவும் இப்படி ஒரு இன்சிடென்ட் நம்ம எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. ஏன்னா எல்லா அங்கே குவைத்தில் அந்த அரபு கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க 90% ஆஃப் பீப்புள் இந்தியன்ஸ் தான். அதுலேயும் முக்கியமாக சவுத் இந்தியன்ஸ் நம்ம ஆட்கள் தான் அங்கேருந்து அங்கே போயிருக்காங்க. இது வரைக்கும் ராமநாதபுரத்தில், பேராவூரணி பக்கத்தில், இன்னும் நிறைய ஊரில் வந்து இறந்துட்டதா டவுட்டில் இருந்தவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வர்றதுக்கான, அதாவது அவங்கள மீட்டுட்டு வர்றதுக்கான வேலைகளை தமிழ்நாடு அரசும் சரி இந்திய அரசும் சரி ரெண்டும் முனைப்போடு இறங்கியிருக்கு. அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்குறாங்களா? இவங்க கொடுக்குற நஷ்ட ஈடெல்லாம் ஒரு மூளைக்கும் கிடையாது. அவன் ஒரு மாதம் அங்கேருந்து சம்பாரித்து அனுப்புகிற காசு அவ்வளோதான். இங்கேருந்து ஓடி போய் ஒவ்வொருத்தரும் அங்கே போய்ட்டு ரொம்பலாம் அங்கே உட்காந்து சம்பாதிக்கிறவனுக்கு மட்டும்தான் அதோட அருமை என்ன அப்படின்றது தெரியும். நம்ம இங்கேருந்து வாங்கும்போது ஒருத்தர் ஒரு நியூஸு படித்தேன். அங்கே வேலை பார்த்த ஒரு பையன் வீடு கட்டியிருக்காப்புலையா ஊரில் சொந்தமாக, கனவாக இருந்திருக்கு, இதுக்காக தான் கிளம்பி போனாப்புல அப்படின்றாங்க. ஆனால் இப்போ அந்த பையன் இறந்துட்டான். ரிச்சார்டு அப்படின்னு நினைக்கிறேன் அந்த பையன் பேர், பேராவூரணி பக்கத்தில் இறந்துட்டாப்புல. சொந்த பந்தம்லாம் வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். இதை வெளிநாட்டிலன்னு கிடையாது, இங்கேயே ஏகப்பட்டது நடக்குது. இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக இவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடெண்ட் இது வரைக்கும் நடக்காத ஒரு இடங்கள்ல, ஏன்னா இதெல்லாம் அங்கே கேள்விப்படவே முடியாது. ரொம்ப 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 நமக்கு இங்கே ரொம்ப யூஸ்வலான விஷயம் இதெல்லாம். கட்டடம் இடிஞ்சு விழுகிறது, வீடு எரிஞ்சு போகிறது, ஏன் மனுஷனையே சாகடிக்கிறது, இதெல்லாம் நமக்கு இங்கே ரொம்ப சாதாரணம். பட் அங்கே அதெல்லாம் அந்த மாதிரிலாம் வந்து அவ்வளோ சீக்கிரமாக எந்த ஒரு மிஸ்டேக்கும் நடந்துடாது. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது வேண்டிக்கலாம், அவ்வளோதான்.